துன்பங்களுக்குக் காரணம் நம் முன்வினை பயன்களே என்பது நம்பிக்கை. துன்பங்கள் அனைத்தும் குருவருளால் விலகும் என்பார்கள். பொதுவாக வினைகளை அழிக்க முடியாது. அதை அனுபவித்துதான் கடக்க வேண்டும் என்பது விதி. அப்படியிருக்க நம் முன்வினைகளை குருநாதன் அழித்து விடுவாரா என்று கேட்பவர்கள் உண்டு. அவர்களுக்கு ஞானிகள் சொல்லும் பதில் அற்புதமானது. ஒருவர் 5000 ரூபாய் மதிப்பிலான 5 ரூபாய் நாணயங்களை மூட்டை கட்டிச் சுமந்து அலைகிறார் என்றால் அது நிச்சயம் சுமக்க சிரமமான விஷயம்தான். ஆனால் அவரே அந்த மூட்டையை ஒரு வங்கிக்கு கொண்டு சென்று அந்த சில்லறைகளை கொடுத்துவிட்டு அதற்கு இணையாக 2 2000 ரூபாய் தாள்களையும் 2 500 ரூபாய் தாள்களையும் பெற்று வருகிறார் என்றால் அதைச் சுமப்பது கடினமா? இப்போது என்ன மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது? கைவசமிருக்கும் பணத்தின் மதிப்பு குறையவில்லை. ஆனால் எடை குறைந்து சுமப்பது எளிதாகிவிட்டது. இந்த மாயத்தைச் செய்தது வங்கி. பொருள் சேர்ந்து கிடக்கும் வங்கிகளைப் போன்றவர்கள்தான் அருள் நிறைந்த குருபீடங்களும். அவர்கள் நம் வினைப்பயன்களை ஏற்றுக்கொண்டு எளிமையாக்கி நமக்கு அருளை திருப்பித் தருவார்கள்.